வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் அன்றைக்கி என்ன வீடியோனா, மாங்காயை வச்சு ஒரு கூட்டு செமையாக இருக்குங்க. இது 5 நிமிஷத்தில் செய்யலாம். தயிர் சாதம், ரசம், இது சாம்பார் இதுக்கெல்லாம் போட்டு சாப்பிடலாம். எப்படி செய்யலான்னு வாங்க. மாங்காயை ரெண்டு எடுத்துக்கிட்டு இப்படி சின்ன சின்னமாக துண்டாக தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கேன், அது புளிக்காது. புளிக்காத மாங்காயாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு மண் கடாய் வச்சுட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தப்பருப்பு போட்டு தாளிச்சுக்குவோம். பொரிஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச இப்போ தேவையான அளவு இதுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். நீங்கள் கிண்டி கிண்டி வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மாங்காயில் இருக்கிற இதே போதும். இந்த கேஸ் அடுப்பு மட்டும் எவ்வளோ வாட்டி தொடச்சிக்கிட்டே இருக்கணுங்க அதை. இது உப்பு இதில் நல்லா இறங்கி நல்லா வேகும். இதில் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மாங்காய் சட்டுன்னு வந்துடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. ஏற்கனவே நம்ம மாங்காய் ஊறுகாயெல்லாம் போட்டிருக்கோம். நிறையா ஊறுகாய் போட்டிருக்கோம் பாருங்கள். நீங்கள் இப்போ ஷார்ட்ஸை பார்த்துட்டு வீடியோ பார்க்குறதே இல்லை யாரும். அதனால தான் இப்போ 2 நாளைக்கு ஒருக்கா இப்படி போட்டுக்கிட்டு இருக்கேன் வீடியோ.
எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் நேரம் இதை அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், மாங்காய் நல்லா சுருண்டி நிறைய இருந்துச்சு இல்லையா போடையில். இப்போ பாருங்கள், சுருண்டி கொஞ்சமாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி. மாங்காய் கூட்டு. புளிப்பு இல்லாத மாங்காயாக இருந்தால் அப்படியே இறக்கி சாப்பிட்டுக்குங்க. புளிக்கிற மாங்கான்னு வச்சுங்களேன், ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம சுவையான மாங்காய் கூட்டு ரெடி. இப்போ உங்களுக்கு இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். இங்கே நம்ம மாங்காய் வந்து இப்போ சூப்பராக கூட்டு பண்ணி ரெடி ஆகிடுச்சு. செமையாக இருக்குங்க. தயிர் சாதம், ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். மாங்காய் விரும்பி சாப்பிட்ற பிள்ளைங்க சும்மாவே சாப்பிட்றோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சட்டுன்னு 5 நிமிஷத்தில் பழைய சாதத்துக்கு செமையாக இருக்கும். 5 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.